Hi friends, good morning. இந்த டைம் ஆச்சு எந்திரியா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு ராகி. இன்னைக்கு என்ன எக்ஸாமு?
மேக்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சின்ன விளாக் தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறேன், குட்டீஸ்களை பார்த்தீங்கன்னா நான் எப்படி ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணுறேன்னு வீடியோ தான். நம்ம வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. ஆனால் என்ன அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது.
குட்டி உங்களோட அம்மா எங்கடா?
இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ராகி புட்டுக்கு மாவு எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு கப்பு வந்து ராகி மாவு, கால் கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி, சாதாரண பச்சை தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து புட்டு மாவு பக்குவத்துக்கு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த ராகி புட்டுக்கு அரிசி மாவு சேர்க்காமையும் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து சேர்த்தும் பண்ணலாம். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு புட்டு மேக்கரில் வந்து எப்பயும் போல் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் வந்து புட்டு மாவு, தேங்காய் பூ, புட்டு மாவு சேர்த்துட்டு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சிட வேண்டியதாக நம்மளுக்கு ராகி புட்டு வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ராகி புட்டு வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
சாப்பிட்டு கிளம்புங்க, டைம் ஆச்சு.
பெரிய காடு எப்படி வந்துச்சு?
என்னம்மா என்னது
பெரிய காடு எப்படி வந்துச்சு? அம்மா ஆஃப் டே தான், அதனால கொஞ்சம் செட்டு கொண்டு போகணுமா?
ம் நோ, ஹாஃப் டேனாலும் தண்ணி நிறையா குடிக்கிறோம்.
இப்போ காலையில் பாருங்களேன், தம்பியை எழுப்பங்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். பாப்பா பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் சொன்ன டயத்துக்கு வந்து எழுந்திருப்பா. நான் லைட் ஆன் பண்ணாலே போதும், அவள் கரெக்டாக எழுந்திரிச்சு போய் ப்ரெஷ் பண்ண ஆரம்பிச்சிருவா. இந்த ஜோயல் இருக்கான் பாருங்களேன், அவனை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எழுப்பணும். எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே நான் வந்து அவனை எழுப்புனா தான் அவன் மெது மெதுவாக வந்து எந்திரிப்பான். கண்ணை முழிக்கவே மாட்டான். எப்படியோ பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வந்து எழுப்பி கொண்டு வந்துட்டேன். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் குட்டிஸ் இருக்காங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா நல்ல சத்தான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து குட்டீஸ்களுக்கு சாப்பாடு வந்து கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச புட்டு வகையை வந்து கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராகி மாவை வச்சு நீங்கள் ராகி புட்டு செய்து கொடுங்களேன், ரொம்ப ரொம்ப வந்து எனர்ஜியாக இருப்பாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சிக்ஸ் தேர்ட்டி. ஆறரைக்கே வந்து சாப்பிட்டாதான் கரெக்டாக ஏழு மணி ஏழு பத்துக்கு வந்து குட்டீஸ் ரெண்டு பேரும் ரெடி ஆயிடணும். அதுக்காக தான் இப்போ வந்து சாப்பிட போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள்.
Hi.
Hi, good morning.
Good morning.
இன்னைக்கு என்ன exam?
Maths.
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 Maths
எனக்கு மேக்ஸ் சப்ஜெக்ட்னா ரொம்ப பிடிக்கும்.
மேக்ஸ் எக்ஸாம் பிடிக்குமா?
எப்படியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குட்டீஸ்களுக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாம் வந்து எழுத போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச எக்ஸாம் தான் இன்றைக்கி மேக்ஸ் எக்ஸாம். ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கேப் விட்டாங்க, ஒரு எக்ஸாமுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் விட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
காலையில கிளம்பியாச்சு ஸ்கூலுக்கு வந்து. மேடம் வந்து கிளம்பியாச்சு. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது. ஆறு ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை பாருங்கள், இவங்களை பாருங்கள், பார்த்தீங்களா மூணு பேர். பாய் ஜோல, பாய் பாய். ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி முடிச்சுட்டு காலையில் வந்து அவங்களுமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சின்ன விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.